ஹே ஹாய், ரவி ஹேமா இல்லத்தோட பத்தாவது வருஷம் நவராத்திரி விழால இன்னைக்கு வந்து ஐந்தாம் நாள். ஸோ இன்னைக்கு நம்ம நேற்று வீடியோல சொன்ன மாதிரி இன்னைக்கான தேவி வழிபாடு எது அப்படின்னா ஸ்கந்த மாதா தேவியும் மகேஸ்வரி தேவியும் இன்னைக்கு நம்ம ஆராதனை பண்றோம். தேவிக்கு பிடித்தமான தயிர் சாதம் நிவேதனம் செய்து தேவிக்கு பிடித்தமான பச்சை நிறத்துல நம்ம ஆடை ஆடைகள் அனுப்ப நம்ம உடுத்திக்கணும். தேவிக்கும் தேவிக்கு வந்து பச்சை கலர்ல வஸ்திரங்கள் சாத்தி நம்ம அலங்காரம் செய்து தேவி வந்து வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த ஐந்தாம் நாள் வந்து மகாலட்சுமியோட இரண்டாம் நாள் ரூபமா நம்ம வணங்குறோம். நாளையோட மகாலட்சுமிக்கான மூன்று தினங்கள் முடிவடையுது. நாளை இறுதியான மகாலட்சுமிக்கான உகந்த தேவி யாரு அப்படின்னா நாளை தினம் வந்து ஆறாம் நாள் நவராத்திரி விழால நம்ம வணங்கக்கூடிய தேவி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் கௌமாரி அம்மனும் காத்தியாயினி தேவியும். காத்தியாயினி தேவி நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமானுடைய துணைவி பார்வதியை தான் காத்தியாயினின்னு அழைப்போம். தட்சனுடைய மகள் தாட்சாயினி காத்தியாயினி எல்லாமே ஒன்று, ஒரே ஒரே தெய்வம் தான். இந்த கௌமாரி தேவி அப்படின்னு சொல்லும் போதே நம்ம எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர ஒரு விஷயம் தேனியில் இருக்கக்கூடிய வீரபாண்டி. ஸோ அந்த வீரபாண்டியில அந்த ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய அந்த கோவில் வந்து கௌமாரி அம்மன் கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவில். அங்க சித்திர திருவிழாவா இருக்கட்டும், எல்லா திருவிழாவும் அந்த கோவில்ல அவ்வளவு சிறப்பா நடக்கும். அவ்வளவு பக்தர்கள் அந்த கோவில்ல உள்ள அம்மனுக்கு வந்து இருக்காங்க. அந்த கோவிலோட பூர்வீகம் யாரால கட்டப்பட்டது அப்படின்னா மதுரை ஆண்ட வீரபாண்டிய மன்னனால கட்டப்பட்ட கோவில். அவன் ஒரு காலத்துல வந்து கண் பார்வை இல்லாம ரொம்ப தவித்து வந்தப்ப தேவி வந்து அந்த அந்த தேனி மா மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில வந்து தேவி தேவி வந்து சிவனை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த கௌமாரி அம்மனை போய் அந்த வீரபாண்டியன் வந்து மதுரை சொக்கநாதருடைய அறிவுரைப்படி அந்த தேவியை வணங்கி தவம் இருந்து அவங்க வந்து கண் பார் கண் பார்வை பெறான். அந்த கண் பார்வை பெற்ற நன்றி கடனா அந்த தேவிக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய ஆலயம் எழுப்புறான். அவனுடைய பெயர்லயே அந்த ஊரும் வந்து வீரபாண்டி அப்படின்னு நாளடைவுல அழைக்கப்படுது. இன்றைய நாள்லயும் அந்த வீரபாண்டியில இருக்கக்கூடிய கௌமாரி அம்மன் உலக பிரசித்தி பெற்று சிறப்போட ஆட்சி செய்து வழங்குறார். ஸோ அந்த கௌமாரி அம்மனுக்கான உகந்த நாளா நாளைய நாள் அந்த நவராத்திரியோட ஆறாம் திருநாள் நமக்கு விளங்குது. அந்த தேவிக்கு பிரீத்தமான நிவேதனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய் சாதனம் நிவேதனம் செய்யணும். அதே மாதிரி நாளைக்கான என்ன கலர்ல நம்ம ட்ரெஸ் உடுத்தணும் அப்படின்னா கிரே கலர்ல ஆடைகள் அணியலாம். தேவிக்கும் கிரே கலர்ல வஸ்திரங்கள் சாத்தலாம். ஸோ நாளைக்கு ஆறாம் நாள் நவராத்திரி விழா நம்ம வீட்டுல எப்படிலாம் கொண்டாடுறோங்கிறத நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கு ஆஹ் இந்த ஐந்தாம் நாள் திருவிழா நல்லபடியாவே முடிஞ்சது. ஸோ இதே மாதிரி வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நம்ம Gokul Rahesh அப்படிங்கிற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டால நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கொலுவையும் எனக்கு நீங்க இன்பாக்ஸ் பண்ணுங்க. நானும் பார்த்து சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.